ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் நம்ம கையில் வந்திருக்க இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரைப்பாக்கம் லொக்கேஷனில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஒரு சூப்பர் பிரம்மாண்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு பத்து வருஷம் ஓல்டு உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா first floor and second floor இதில். ஸோ இது இப்போ நம்ம வீடு இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் கார் பார்க்கிங் நமக்கு கிடையாது, ஒன்லி டூ வீலர் பார்க்கிங் மட்டும் தான். ஸோ டூ வீலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேஃபாக பார்க் பண்ணிக்க முடியும். அதேமாதிரி ரோடு வந்து நல்லா பெரிய ரோடு உங்களுக்கு. ஒவ்வொருத்தருமே நீங்கள் ஒரு டூ பிஹெச்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுல ரொம்ப விருப்பம் காட்டுவீங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பார்ட்மெண்ட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே என்ட்ராயிருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ டோட்டலாக வந்து அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, யூடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. முழுக்க முழுக்க ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷனு. இப்போ வரைக்கும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டல் இந்த லொக்கேஷனில் எவ்வளோ போல போகுது எவ்வளோ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ரெண்டல் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இது. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வுட் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். அதே சேம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோட இருக்குது இந்த பெட்ரூம். ஸோ அட்டாச் கம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இது. ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஏரியா வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு. ஒரு எல் ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து வாஷ் பேஷன் வச்சுக்கக்கூடிய லொக்கேஷன். அதே சேம் டைமில் இது வந்து உங்களுக்கு கிச்சன். கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பன் கிச்சனு பார்த்தாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்குது உங்களுக்கு. டோட்டலாக டூ பிஹெச்கே ரெண்டு டாய்லெட் இருக்குது உங்களுக்கு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் உங்களுக்கு இருக்குது. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வுட் ஒர்க்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக இந்த வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டூ பிஹெச்கே வேணும்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கான இந்த டூ பிஹெச்கே ரெடியாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. ஒரு மைல்டு நெகோஷியபிலிட்டி இருக்கும். நல்ல ஒரு பிரீமியமான லொக்கேஷனு. இன்றைக்கி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால ஐடி பீப்புள் நிறைய பேருக்கு உங்களுக்கு உடனே பர்ச்சேஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரெனோவேட் மட்டும் நீங்கள் பண்ணி பெயிண்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். அந்த அளவுக்கு ரொம்ப புது வீடு மாதிரி உங்களுக்கு ஆகிடும் அந்த வீடு. ஸோ இந்த வீடோட பட்ஜெட் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுக்குறோம். டுவெண்ட்டி நைன் லேக்ஸுக்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. உடனே கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப சான்ஸ் இல்லாத ஒரு விஷயம். அதே சேம் டைமில் பொறுத்த வரைக்கும் இந்த ரோட்டில் பொறுத்த வரைக்கும் மெயின் ரோடு பக்கத்தில் நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பார்க்கிங் தான். நமக்கு கார் பார்க்கிங் வந்து அவைலபிலிட்டி அப்பார்ட்மெண்ட்டில் கிடையாது. Only for the two wheeler parking. அதே சேம் டைமில் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அதே சேம் டைமில் பஸ் ஸ்டாப் இருக்குது. ஐடி கம்பெனி Chennai ஒன்னோட பேக் சைடில் தான் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. Thank you.